Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெல், இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோலலாம் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம ஆடு வந்து நம்ம வீட்டு மேலே இருக்கிற மொட்டை மாடியில் தான் நம்ம ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட நம்ம வந்து அதில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுக்கு ஃபுட்டு கொடுக்கறதுலேருந்து எல்லாமே பண்ணோம். நிறைய பேர் சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்க அதில். பட் அதில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நம்ம அதில் சக்ஸஸ் ரேஷியோலாம் பார்த்தோம். சக்ஸஸ் ரேஷியோனா வந்து குட்டியிலேருந்து அதுக்கு எல்லாமே பார்த்தோம். நோய் தன்மையிலேருந்து எல்லாமே நம்மளுக்கு அதில் அனுபவப்பட்டு அதுக்கு தீனி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நம்ம செஞ்சோம். அண்டு என்ன தான் இருந்தாலும் பூமியில் வந்து அதுக்கு வளரக்கூடிய நிறைய விஷயங்கள் அதுக்கு இருக்குது. ஸோ அதுக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், எப்படி அதை என்ன எக்ஸிக்யூட் பண்ணலான்னு. கடைசியில் நம்ம என்ன பிளான் பண்ணோம்னா, நம்ம பாட்டி வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தது. அந்த ஏரியாவில் நம்ம பிளான் பண்ணி இங்கே வந்து ஷெட்டை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி வேலியெல்லாம் போட்டு இங்கே தான் நம்ம விட்டுருக்கோம். மொட்டை மாடியில் நம்ம ஃபஸ்ட்டு வச்சிட்டு இருக்கும் போது வெயில் காலத்தில் எந்த கஷ்டமும் படலை. ஆனால் மழை காலத்தில் ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டோம். ஏன்னா வந்து ஆட்டுக்கு இல்லை, ஆடு கோழி எதுக்குமே வந்து தன்னோட இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். அதுங்க போகிற யூரினாக இருக்கணும், மோஷனாக இருக்கட்டும், எல்லாமே ட்ரை ஆகி கொஞ்சம் அதெல்லாம் காஞ்சாதான் நம்மளுக்கு இதாக இருக்கும். மொட்டை மாடியில் வந்து அந்த என்ன விஷயம்னா, அது வைக்கிற தீனியாக இருக்கட்டும், அவங்க போடுற ஷிட்டாக இருக்கட்டும், எதுவுமே ட்ரை ஆகாது. அதுவும் மழை டைம்லலாம் ரொம்ப சாரல் வந்து ரொம்ப நச நசன்னு ஆகிட்டு இருந்தது. ப்ளஸ் அந்த சாரல் ஓவராக வந்து அது இவங்க மேலே பட்டு நனையிற மாதிரி இருந்தது. கோழிங்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஏன்னா எங்கே வேணால் எகிரி உட்காந்துக்குது. ஆனால் ஆடு எங்கே எகிரி உட்கார முடியும்? அதுவே எனக்கு ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்காக இருந்தது. சரி மேலே வச்சு பார்க்கலான்னு 1 இயர் கிட்ட ட்ரை பண்ணேன். பட் அட்லாஸ்ட் வந்து அது சரி வராதுன்னு ஒரு பிளான் பண்ணிட்டு தான் நம்ம இந்த இடத்துல வந்து ஷெட் அமைச்சு நம்ம இவங்களுக்கு வந்து இடம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தோன்னா நம்ம கிட்ட மொத்தமாகவே 4 ஆடு இருக்குது. இதில் 2 ஆடு வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம். எது எதுனா ராஜா ராணி, அவங்க தான் நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்தவங்க. அந்த ராஜா ராணிலேருந்து எடுத்த குட்டி தான் வந்து அந்த ப்ரௌன் கலரு மகாராணி அந்தம்மா. ஸோ ராஜாவை வந்து எதுக்கு கொடுத்துட்டோன்னா, நம்ம முன்னாடி இருந்த வீடியோலலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஹார்ஷாக இருப்பான், ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அரகண்டாக சண்டை செய்கிற மாதிரியே இருப்பான். யாருடா வாங்கன்ற மாதிரி நம்ம முட்டுவான், என்னையே ரொம்ப முட்டுவான். ராணி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் ரெண்டாவது குட்டியெல்லாம் போகும்போது கொஞ்சம் வீக் ஆச்சு. அதுக்கு மேலே வந்து அதை வச்சுக்கிட்டு இருந்தால் கஷ்டமாக இருக்கும்னு நம்ம வெட்டினரியில் காட்டும் போது டாக்டர் சொல்லிட்டாங்க, ராஜாவையும் சேல் பண்ணிடுங்க ராணியும் சேல் பண்ணிட்டுனாங்க. ஸோ அந்த 2 ரீசனுக்காக சேல் பண்ணிட்டோம், வேணாம் அப்படின்னு. இப்போது நம்ம மெயில் தான் எடுக்கணும். பட் கடை வேலை போயிட்டுருக்கிறதுனால இப்போ மெயில் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கலான்ற ஒரு பிளான் இருக்குது. இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னா, இந்த மாதிரி நம்ம கிரவுண்டில் போடும்போது இயற்கையாக அதுக்கு மேயுது. ஏன்னா மேலே மொட்டை மாடியில் நம்ம சின்ன மேலே மொட்டை மாடியோட சைஸ் பார்த்தோன்னா சைஸே வந்து இந்த சைஸ் தான், இந்த ஷெட்டோட சைஸ் தான் மேலே வச்சுட்டு இருந்தோமே. ஸோ இந்த சைஸில் வந்து அதுங்க வளாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்ததுங்க. யூஸ்வலி வந்து ஆடுங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆடு வளர்க்குறவங்க கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஆடு வந்து ஒரு நாளைக்கு மினிமம் 3 கிலோமீட்டராவது நடக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அண்டு 3லேருந்து 6 கிலோமீட்டர் நடக்கணும். நம்ம எங்கே ஆடை மேய்ச்சிட்டு நடந்துட்டு கூட்டின்னு போகிறது, அதுவும் வெளியில் நாய்ங்கெல்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டம், ரோடு தெருநாயெல்லாம் இருந்துட்டு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு போடலான்ற ஒரு பிளானு. இதில் இன்னொரு சில பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. இன்கேஸ் ஒரு நாள் தீனியே போடலனா கூட இவங்க வந்து இந்த என்ன சொல்கிறது, காஞ்ச இலைங்க உலரத்துலலாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தேறிடுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வாழை மரம் இருந்தது, அப்புறம் இங்கே இன்னொரு மரம் இருந்தது, எல்லாத்தையும் இடித்து இடிச்சே அவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க, இடித்து முட்டி சாச்சுன்னு. ப்ளஸ் இதில் என்ன பெனிஃபிட்னா, மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து டியூவல் பர்பஸ் கிடைக்குது. நம்ம கொடுக்குற தீனி வந்து அதுங்க தீனி எடுத்ததை போக அந்த தீனி வந்து எடுக்கலைன்னா மண்ணுக்கு உரமாயிடும். ஸோ பூமிக்கு வந்து நம்ம இதுக்கு நல்லா சத்து கொடுக்குறோம். அதுங்க போடுற உரமாக இருக்கட்டும், நம்ம கொடுக்குற தீனியாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே வந்து பூமிக்கு நல்ல செழிப்பான உரமாகும். ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பூமி வந்து நல்லா ஒரு வெல்த்தி சாயிலாக நம்மளுக்கு கிடைக்கும். அதான் நம்மளோட மெயின் இது. அண்டு வெளியிலேயே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம பார்த்தபடி பார்த்தோன்னா வந்து வெளியில் இது இருக்குது, கொர்க்காப்புளி மரம் இருக்குது, முருங்கை செடி இருக்குது. ஸோ கொர்க்காப்புளி மரம் மெயினாக வந்து ஆட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஷார்ட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீடியோ போடுறோம். என்னென்னா கொர்க்காப்புளி மரத்துலேருந்து 2-3 கிளை அடிக்கடி உடச்சி நம்ம போடுவோம். கொர்க்காப்புளி மரம் வந்து ரொம்ப வந்து சத்து. இன்னும் ஒரு சில பிளானிங் இருக்குது, அங்கங்கே செடி கொஞ்சம் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி. நம்ம இங்கே ஆடை விட்டுருக்கிற இந்த ஃபென்சிங் பார்த்தோன்னா வந்து புதுசாக நம்ம எதுவுமே செலவு பண்ணல, ஹெவியாக இந்த ஷெட்டுக்கு செலவு பண்ணோம். இந்த ஃபென்சிங்கு இந்த கருங்கல்லாம் பார்த்தோன்னா வந்து நம்ம முன்னாடி வீடியோவில் வந்து மணிமங்கலம் வீடியோவில் வந்து போட்டிருப்போம். ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கருங்கல்லாம் போட்டு இந்த ஃபென்சிங் தான் வந்து அங்கே போட்டு மூடி கவர் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம அங்கே ஷீட் போட்டு அங்கே ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணதுனால அங்கே இருந்து அதை இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டு கொஞ்சம் காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக பண்ணியிருக்கோம். ஏன்னா மேலும் மேலும் நம்ம செலவு பண்ணிகிட்டே இருந்துட்டு தான் இருக்குமே தவிர எந்த ஒரு ரிட்டர்னும் எடுக்கலை. அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம எவ்வளோ காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணோம். அண்டு இங்கே மெயினாக வச்சுருக்கிற ரீசனே வந்து இவங்க போடுற தீனிக்கு வந்து பூமிக்கு போக போக அதுங்க காஞ்சி போச்சுன்னா சாப்பிடுங்க. அட் the same time காயலைனாலும் பூமிக்கு போச்சுன்னா உரமாகும் தான். இதில் நான் ப்ராஃபிட்டும் பார்த்துருக்கோம், லாஸும் பார்த்துருக்கோம். லாஸுன்ற மீனிங் வந்து வாங்கினது இறந்து போகல, பட் குட்டிங்களை கொஞ்சம் இழந்திருக்கும். அது வரப்போகிற வீடியோவில் அந்த கண்டென்ட்டை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எதனால் என்னென்ன ரீசன்னால் அந்த குட்டிங்களை இழந்தோன்னு சொல்லிட்டு.
ஏன் இந்த ஆடு மட்டும் கட்டியிருக்கு?
அதான் இதுவும் சரி, அந்த கருப்பாடும் சரி, ரெண்டு ஆடையும் தான் கட்டி வச்சோம். இங்கே பார்த்தோன்னா அந்த கயிறு அறுந்துருக்கும், அந்த கருப்பாடும் கயிறு அறுத்துருது, இதுவும் அது அறுத்துரும். இந்த ரெண்டும் என்ன பண்ணுதா முட்டுது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற 3 ஆடுமே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அந்த ப்ரௌனை தவிர்த்து, மகாராணியை தவிர்த்து இந்த 3மே ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. ஸோ இதுங்களுக்குள்ளே முட்டி அந்த கரு வந்து கலைஞ்சிரும்னு சொல்லிட்டு தான் கட்டி வச்சோம் ரெண்டு பேரையும். ஆனாலும் அறுத்துடுறாங்க. அதான் சொல்கிறேன்ல, வரப்போகிற வீடியோவில் நிறைய விஷயங்களை பற்றி சொல்லலாம். இதில் பற்றி நிறைய குட்டிங்களை பற்றி பேசணும், இதில் ப்ராஃபிட்டை பற்றி பேசணும். இதில் குட்டிங்களை வந்து வெட்டினரி டாக்டர் வந்து சாரி வெட்டினரிலேருந்து வந்து நம்மளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, அதனால கொஞ்சம் இழந்தோம். அப்புறம் வந்து ஒரு சில வீக்னஸ்னாலே இழந்தோம். அந்த விஷயம்லாம் வரப்போகிற வீடியோவில் நிறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் மெயினாக இந்த இடத்துல நம்ம எதுக்கு நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோன்னா, நம்ம கடை வந்து கறிக்கடை போடுறோம். ஸோ கறிக்கடை போடும்போது நம்ம பிளான் என்னென்னா, கொஞ்சம் ஆடு 10 ஆடு 15 ஆடு நம்ம இறக்கி கடைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம மொட்டை மாடி இருக்கிற சின்ன இடத்துல வந்து அந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ பெருசாக விடும்போது 10 ஆடு 20 ஆடு நம்மளுக்கு ஒரு ரேட்டு நம்ம வரும்போது மொத்தமாக சேர்த்து வாங்கி போடும்போது இங்கே மொத்தமாக விட்டுறலாம், அவங்க பாட்டு மேய்ச்சலில் வாழ்ந்துகிட்டே இருக்கும். அண்ட் நம்மளோட மெயின் மோட்டோ நான் சொன்ன மாதிரி என்னென்னா, நம்ம ஆர்கானிக்காக கொடுக்குறது தான் நம்மளோட மெயின் மோட்டோ. நிறைய பேர் வந்து ஆர்கானிக் ஆர்கானிக்னு சொல்லிட்டு கேஜ் சிஸ்டமில் வச்சு இதை கூட வந்து பரனில் வந்து விற்பாங்க. ஸோ சின்னதாக வச்சுக்கிட்டு மேய்ச்சலில் விடாத வளர்க்குறாங்க. நம்ம பிளான் என்னென்னா, மேய்ச்சலில் விட்டு அதை வந்து கோழியாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, புறாவாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா லைக் பெட்ஸுமே வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, லைக் அதை மேய்ச்சலில் அதை வளர்த்து அதை ஆர்கானிக்காக எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம வந்து இதுக்கு கொடுக்க போகிறோம். நம்ம கடையிலேருந்தே கொடுக்க போகிறோம். ஸோ அதான் நான் இன்னும் வரப்போகிற வீடியோவில் நான் சொல்கிறோம் நிறைய விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணது, இதுக்கு இவங்களுக்கு வந்து சாப்பாட்டு தீனியில் வந்து எப்படி நம்ம காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக நம்ம பண்ணுறது எல்லாத்தையுமே நம்ம வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். அண்டு மேபி நம்ம ஃப்யூச்சரில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா நம்ம மணிமங்கலத்துலேயும் இதை ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து நம்ம செடி கொடிங்கெல்லாம் நிறைய வளர்ந்துருச்சு. அதை நம்ம இன்னும் வெட்டாத வச்சிருக்கிற ரீசனே என்னென்னா, இவங்களை விட்டுட்டா அங்கே நம்மளுக்கு இன்னும் ஒரு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக நம்மளுக்கு இவங்களுக்கு தீனியை வந்து நம்மளுக்கு குறைக்க முடியும். ஸோ அதுவும் வந்து ஆர்கானிக்காக அவங்களுக்கு நல்லா ஒரு க்ரீனி ஹெல்த்தி ஃபுட்டாக கிடைக்கும்ன்றது தான். அண்டு நம்ம சேனலை யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணி நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். And until then bye bye guys, take care.